இப்போ வணக்கம், நான் உங்கள் செஃப் Sebulone. இன்றைக்கி நம்ம சிக்கனில் உப்புமா பண்ணுறோம். சிக்கன் உப்புமா எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 4 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கிறோம். அப்போ அரை கிலோ சிக்கன் அப்படிங்கிற டைமில் 4 பேர் சாப்பிட்டா ஒரு ஆளுக்கு 100 கிராம் மேலே வருது. அசால்ட்டாக 125 கிராம் வருது. அப்போ செழிப்பாக தான் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி தான் பண்ணுறோம். ரவையும் வறுத்துக்கணும், மசாலா எல்லாம் போட்டு பண்ணுறோம். நம்ம டிஃபனுக்கு வந்து ஆர்டினரி உப்புமா நிறைய பேர் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. இது சிக்கனில், பீஃபில், மட்டனில் எல்லாத்துலேயுமே பண்ணலாம். நம்ம வந்து நான்வெஜ்ஜில் வந்து உப்புமா பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிபி. நம்ம நூற்றுக்கணக்கில் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டான ரெசிபி. கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம சாதா உப்புமாங்கிற குயிக்காக பண்ணலாம். இது நம்ம சிக்கன் ஆட் பண்ணுறதுனால சிக்கன் வெந்து வரக்குள்ள டைம், அதுவும் சிக்கனில் வந்து உங்களுக்கு ஆர்டினரி தெரியும். நம்ம சாதா சிக்கன் வந்து ஒரு 10 நிமிஷத்துல எல்லாம் வந்துடும். அந்த டைம் மட்டும் தான் நமக்கு எக்ஸ்ட்ரா ஆகும். இப்போ எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். சிக்கனை வந்து நம்ம சின்ன சைஸு பீஸாக தான் கட் பண்ணியிருக்கிறோம். நம்ம நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி தண்ணி வடிய வச்சுருக்கிறோம். அப்படியே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நம்ம சின்ன சின்ன க்யூபாக தான் கட் பண்ணோம். ரொம்ப நம்ம ஸ்லைஸ் ஆட்டு நீட்டு நீட்டாக கட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ அப்படியே அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சு கடாய் சூடாகியாச்சு. 100 மில்லி அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனில் கால் டீஸ்பூன் அளவில் கடுகு தாளி போடுறேன். கடுகு தாளி போட்டோன்னு கடுகு வெடித்து வருது பாருங்கள். அப்படியே வந்து 2 வத்தல் மிளகு ரெண்டாட்டு அப்படியே நான் ஒடிச்சு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டு நீட்டாட்டு கால் கிலோ அளவில் வெங்காயம் எடுத்து, சாரி நீட்டு நீட்டாட்டுன்னு சொல்லிட்டேன், கட்டம் கட்ட மாட்டேன். நான் வீடு இதில் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், கட்ட கட்ட மாட்டு நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விடுறேன். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கி வரணும். நம்ம இதுக்கு நான்வெஜ்ஜு ஆர்டினரி நான்வெஜ் பண்ணுற மாதிரி 100% கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பச்சாட்டை இருக்கக்கூடாது. ஓரளவு நல்லா வதங்கி வரணும். இப்போ இதுக்கு தேவையான கல் உப்பு சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவில் போட்டுக்கிறேன். தேவைன்னா பார்த்து அப்புறமா போட்டுக்கலாம். ஓரளவு வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் 2 பச்சை மிளகு எடுத்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்படியே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை இவ்வளோ சேர்த்து அப்படியே வதக்கி விடுறேன். ஒரு 5 நிமிஷம் பக்கத்தில் ஆகும், வதங்கி வரட்டு. இப்போ ஓரளவு நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்கள். லைட்டாக ப்ரௌன் ஆக ஸ்டார்ட் ஆகுது. இந்த டைமில் வந்து 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் மாறிட்டு இந்த டைமில் ஒரு பெரிய தக்காளி ஒரு 100 கிராம் இருக்கும் எடுத்து அதே மாதிரி கட்டம் கட்டமாக கட் பண்ணி வச்சு அந்த தக்காளியும் கூட சேர்த்து வதக்கி விட்றேன். ஒரு 2 நிமிஷம் போல் தக்காளியும் ஓரளவு வதங்கி வரட்டு. அதுக்கப்புறமா நம்ம தீயை சிம்மில் வச்சுக்கிட்டு மசாலாஸ் எல்லாம் சேர்க்கணும். மசாலாஸ் எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சிக்கனை நம்ம இதில் ஒரு 2-3 நிமிஷம் போல் புரட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் 1க்கு 2 மடங்கு, அதாவது நம்ம அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ ரவை, அப்போது 1 லிட்டர் அளவில் தண்ணி சேர்த்து சிக்கனை கிட்டத்தட்ட 90% மேலே நம்ம வேக வச்சு தான் நம்ம வறுத்த ரவையை சேர்க்கணும். ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம ரவையை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துல எல்லாம் நம்ம இந்த உப்புமா ரெடி ஆகும். அப்போ சிக்கன் வேகிறதுக்குள்ள டைம் அடுத்து கிடைக்காது. அதனால் என்னென்னா சிக்கனை ஓரளவு நல்லா 90லேருந்து 95% வேக வச்சு தான் நம்ம ரவையை கொட்டி இந்த உப்புமா ரெடி பண்ண போகிறோம். ஒரு நிமிஷம் தாண்டினோடனே தக்காளியை கொஞ்சம் உடச்சி உடச்சி விட்டுக்கிட்டு இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவு நல்லா உடஞ்சி வந்தாச்சு. இந்த டைமில் தீயை சிம்மில் ஆக்கிட்டு மசாலா சேர்க்குறேன். மஞ்சள் பொடி வந்து ஒரு டீஸ்பூனில் 1/4 டீஸ்பூன் அளவில் சேர்க்குறேன். அப்படியே வத்தல் பொடி நான் அரை டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். இது வந்து ஒரு மைல்டான ஒரு காரம் இருக்கும். உங்களுக்கு காரம் முன்ன பின்னானா நீங்கள் சேர்த்துக்கணும்னு தப்பு இல்லை. அப்படியே வந்து மல்லி பொடியும் 3/4 டீஸ்பூன் அளவில் சேர்க்குறேன். கொஞ்சம் மாட்டு 1/4 டீஸ்பூன் அளவில் ஜீரக பொடி சேர்க்குறேன். நல்லா கிண்டி விடுறேன். இது நம்ம தீயை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கிறோம். ஜாஸ்தி பண்ணி ஒரு நிமிஷம் போல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு இந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை மாறின உடனே நம்ம நல்லா வாஷ் பண்ணி தண்ணி வடி வச்சுருக்கிற அந்த அரை கிலோ சிக்கனையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கிறோம். இதை சேர்த்து கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்தா போதும். சிக்கனை சேர்த்துக்கிறோம். நல்லா கிண்டி விடுறேன். 2-3 வாட்டி நல்லா மறைச்சி விட்டுருக்குறேன். இந்த சிக்கனுக்குள்ளே மசாலா எல்லாம் நல்லா பிடிச்சி வந்துக்கிட்டு இந்த டைமில் தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் எல்லாம் நம்ம வேக வைக்கிற டைமில் கிட்டத்தட்ட 90-95% வரை வெந்து வந்துடும். கிண்டி விட்டுக்கிட்டு அப்படி ஒரு மூடி போடுறேன். மூடி போடுற டைமில் நமக்கு கூடிய மட்டும் ரொம்ப சீக்கிரமாட்டு வெந்து வரும். இப்போ மூடி போட்டு விட்டாச்சு. அதிகப்படியாக 10 நிமிஷம் தாங்க, அதுக்குள்ளாடி நல்லா கொதித்து வந்துடும். அப்புறம் ரவையை நம்ம வறுத்து சேர்க்குறது பெஸ்ட்டு, இல்லாட்டி குழ குழன்னு ஆயிரும்.
இப்போ சிக்கன் நல்லா வெந்து வந்துக்கிட்டு உப்பு எல்லாம் பார்த்துக்கிட்டேன். உப்பு கரெக்டாக இருக்குது. என்னை ரொம்ப நம்ம வேக வச்சுக்கிட்டாலும் நம்ம சின்ன பீஸாக வெட்டி இருக்கனால பீஸ் உடஞ்சி போயிடும். அதனால் கவனமாக இருக்கணும். பீஸ் உடையும் கூட. ரவையை பாருங்க வந்து நல்லா மொறு மொறுன்னு வந்து அப்படியே வறுத்து வச்சுருக்கிறேன். கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, கொஞ்சம் ப்ரௌனை பேஸ் பண்ணியிருக்குது. அப்படி வந்து ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கலாம். நம்ம கொட்டி முடிஞ்ச உடனே தீயை கொஞ்சம் மட்டும் ஸ்லோ பண்ணிக்கணும். ஏன் பார்த்தீங்கன்னா ரவை வந்து அப்படியே வந்து நம்ம மேலே தெரிச்சு வந்துடும். அது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த உப்புமா ரெடி ஆகிட்டு அப்படியே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மட்டும் நெய் சேர்த்து ஒரு நிமிஷம் மூடி வைக்கிறேன். நம்ம இப்படி வந்து இந்த பக்குவத்தில் மூடி வச்சா போதும், ஆஃப் பண்ணி. அப்போ ஒரு 2 நிமிஷம் கூட இருக்கிற டைமில் கொஞ்சம் கூட திக்காயிரும். நான் கொஞ்சம் மட்டும் வந்து நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்து அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணி 2 நிமிஷம் போல் வைக்கிறேன். ஆஃப் பண்ண முன்னாடி கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்து நெய் அப்படியே வந்து உருவி வந்துடும். கொஞ்சம் மல்லி இலையும் அப்படியே தூவி ஒரு நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு மறுபடியும் வைக்கிறேன். சூப்பரான இந்த சிக்கன் உப்புமா ரெடி ஆகிட்டு மூடி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்க, நெய் எல்லாமே உருகிட்டு நம்ம இன்னும் ஒரு வாட்டி கலந்து விடுற டைமில் இப்போ பக்குவமாக கரெக்ட் ஆகிட்டு நெய்யும் எல்லா இடத்துலையும் இப்படி மிக்ஸ் ஆகி வர டைமில் இன்னும் வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு மணமும் சுவையும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நெய் இல்லாதவங்க சேர்த்துக்கண்டா, ஆனால் சேர்த்தாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு பிளேட்டில் கொஞ்சம் மாட்டி எடுத்து நான் உங்களுக்கு டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். சிக்கன் அப்படியே எடுத்துருக்கிறேன். சுட சுட இருக்குது. கொஞ்சம் ஆறு சாப்பிட்டாலும் தப்பு கிடையாது. ஆனால் சுட சுட சாப்பிட்டா எல்லாத்துக்குமே அதுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் உண்டு. நிஜமாக சான்ஸே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கன் நல்லா வந்திருக்கு. ரவையை வறுத்து பண்ணாலும் நல்லா வந்திருக்கு. இஞ்சி பூண்டோட மணம், கடைசியில் நெய் விட்டது, அது ஒரு சூப்பரான மணமாக இருக்குது. நீங்கள் இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ ரவையில் வந்து ஆர்டினரி உப்புமா பண்ணுறதுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு எல்லாம் செய்து கொடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களுக்கு மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.